அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாவட்டத்துல குரூப் ஆரம்பிச்சு படிப்படியா தான் வளர்ந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் செதறி இருந்தாங்க ஒவ்வொருத்தரையும் இப்போ வரையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். ஆனா குரூப் ஆரம்பிச்சு மூணு நாள்லயோ நாலு நாள்லயோ நானூத்தி முப்பது பேர் வந்த ஒரே மாவட்டம் விருதுநகர் மாவட்டம். அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் முன்னூத்தி பத்து பேர் சம்திங் வந்திருக்காங்க. ஸோ உங்களை எல்லாம் பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கு. உண்மையிலே இவ்வளோ ஒரு ரொம்ப வசதி கம்மியான ஊரா இருந்தாலும் ஒரு ஆகச்சிறந்த உங்களுடைய ஒற்றுமையை பெருமிதம் கொள்ள வைக்குது, என்னைய ரொம்ப சிந்திக்க வைக்குது. உங்களோட ஒற்றுமையை நினைச்சு ரொம்ப பாராட்ட வேண்டியதா இருக்கு. அதே போல உங்க மாவட்டத்திற்காக டிரைவர்கள் எல்லாம் ஒரு கூடாரம் ஒரு கூடாரம் இல்லாம சொல்லி சொல்லியிருந்தீங்களாமா? அதை வந்து இந்த அறக்கட்டளை ஒரு ஒரு மாதத்திற்குள்ள அதுக்குண்டான வேலைகளை நாங்க வந்து தொடங்க இருக்கிறது. திரு ராஜா அவர்கள் வந்து என்கிட்ட முறையிட்டு இருந்தாரு. அதை வந்து உங்களுக்கு சிறந்த முறையில் அறக்கட்டளை செய்வதற்கு செய்யறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறோம். அதாவது பொது நலன் அப்படின்றது மட்டும்தான். உள்ள அறக்கட்டளையிலிருந்து பணம் எடுத்தா எவ்வளவு எடுக்க முடியும்னு சொன்னேன், நூறு ரூபாய்க்கு எண்பத்தஞ்சு ரூபா. அது யாருக்கு? பொது நலத்துக்கு. இப்ப வந்து நம்மளோட ட்ரஸ்ட் வந்து இரண்டு வகை, அதாவது வந்து ட்ரஸ்ட்னாலே இரண்டு வகையா பிரிக்கப்படும். ஒண்ணு.